கொஞ்சம் கூட கசப்பே இல்லாமல் முடக்கத்தான் கீரை தோசை எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாமா? ஒரு பேனில் ஒரு ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் சூடானதுக்கப்புறம் ஒரு 5-6 சின்ன வெங்காயம் சேர்த்துக்கலாம். இது கூடவே 4 பல்லு பூண்டு சேர்த்து இதை லைட்டாக வதக்கிக்கணும். இது கூடவே அரை ஸ்பூன் மிளகு, ஒரு ஸ்பூன் சீரகம் சேர்த்து இதை பொரிய விட்டுடலாம். இது பொரிஞ்சதுக்கப்புறம் நம்ம சுத்தம் செஞ்சு வச்சிருக்க கீரையை இது கூடவே ஆட் பண்ணி நல்லா வதக்கிக்கணும். இந்த அளவுக்கு வதங்கினதுக்கப்புறம் இதை ஆற வச்சு ஒரு மிக்சர் ஜாரில் போட்டு கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணி நல்லா ஸ்மூத்தாக அரைச்சிக்கலாம். இப்போ இதை தோசை மாவோட கலந்து வச்சுக்கலாம். தவா சூடானதுக்கப்புறம் இதில் மெலிசா தோசையை ஊற்றிக்கலாம். இது கூடவே ஒரு ஸ்பூன் நெய் விட்டுக்கலாம். நெய்க்கு பதில் நம்ம நல்லெண்ணெய் கூட யூஸ் பண்ணிக்கலாம். ஆனால் நெய்யில் சுட்டோம்னா நல்லா வாசனையாக நல்லா இருக்கும். இப்போ ரெண்டு சைடும் நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம். அவ்வளோதான், நம்மளோட தோசை சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இந்த முடக்கத்தான் கீரையை நம்ம வாரத்தில் ஒரு முறையாவது சாப்பிடலாம். மூட்டு வலி, உடல் சோர்வு, வாதம் இந்த மாதிரி நோய்க்கான தீர்வு கண்டிப்பாக இதில் கிடைக்கும்.